வணக்கம். செல்வத்தை ஈர்ப்பதற்கான சுலபமான வழி. செல்வத்தை ஈர்க்கணும்னா ஒரு விதியை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, எண்ணம் உள் உணர்வாக மாறுது, உள் உணர்வு வைப்ரேஷனாக மாறுது, வைப்ரேஷன் தான் சூழ்நிலையாக மாறுது. அப்போ சூழ்நிலை சரியாக வேண்டுமென்றால் வைப்ரேஷனை மாற்றணும். வைப்ரேஷன் மாறணும்னா உள் உணர்வு மாறணும். உள் உணர்வு மாறணும்னா எண்ணம் சரியாக இருக்கும். இப்போ இந்த நேரம், இந்த நிமிஷம் நீங்கள் எதை நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஆக நாம் பற்றாக்குறையை பற்றியும் வறுமையை பற்றியும் பிரச்சனையை பற்றியுமே நாம் சிந்திச்சுட்டே இருந்தால் அதுதான் உணர்வுகளாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் அதனோட அதிர்வலைகளை தான் நீங்கள் பரப்பிட்டே இருக்கிறீங்க. அப்போ அந்த அதிர்வலைகள் போய் உங்களுக்கு அதையே தான் திரும்ப கொண்டு வந்து சேர்த்தும். பற்றாக்குறையத்தான் மேலும் மேலும் பற்றாக்குறையத்தான் கொண்டு வந்து சேர்த்திக்கிட்டே இருக்கும். அதை இம்மிடியட்டாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னா உங்கள் எண்ணத்தை மாற்ற வேண்டும், உள் உணர்வை மாற்ற வேண்டும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல நல் எண்ணங்களை நினைக்க ஆரம்பிக்கணும். அது என்னென்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த எண்ணத்தை நினைங்க. நான் செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், செல்வம் என்னிடத்தில் தங்குதடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கிறது, நான் மிகப்பெரிய செல்வந்தனாக என்னை உணர்கிறேன். அவ்வளோதான். இந்த மூணு விஷயத்தை நல்லா நீங்கள் திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி சுய கோட்பாடுன்னு சொல்லுவோம், இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் செல்வத்தை ஈர்க்கிறேன், செல்வம் என்னிடத்தில் தங்குதடையில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது, நான் செல்வந்தனாக என்னை உணர்கிறேன். உங்களை செல்வந்தனாக உணர உணர நீங்கள் செல்வத்தை ஈர்த்துட்டே இருப்பீங்க. செல்வம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை குறைஞ்சது ஒரு 48 நாள் தொடர்ந்து நீங்கள் இதை பண்ணிக்கிட்டே இருந்து பாருங்கள். உங்களை செல்வந்தராக நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. அந்த உணர்வுகள் என்னாகும், பிரபஞ்சத்தில் அப்படியே பரவி அந்த வைப்ரேஷன் பரவி அதுக்கான சூழ்நிலைகள் வாய்ப்புகளை உங்கள்கிட்ட தேடி கொண்டு வந்து சேர்த்தும் அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் மேன்மை நிலை அடையலாம். அதாவது சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் செல்வம் வருவதற்கு. அதற்கு நீங்கள் மாற்ற வேண்டியது எண்ணம் உள்ளுணர்வாக மாறுது, உள்ளுணர்வு வைப்ரேஷனாக மாறுது, வைப்ரேஷன் தான் சூழ்நிலையாக மாறுது. அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறு. அகம் செல்வந்தராக உணர்ந்தால் புறமும் செல்வம் கொளிக்கும். நன்றி, வணக்கம்.